Hi students, welcome to Future Vision. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ நியமன தேர்வு, UG TET டுக்கு நியமன தேர்வுக்கான ENGLISH MAJOR, ENGLISH படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நாம் வந்து ஒரு study material, detailed study materials வந்து நாம் ப்ரொவைட் பண்ணுறோம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த STUDY MATERIALS வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கும் வந்து நம்ம பிரிண்டட் புக்ஸாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளுடைய சிலபஸ், கவர்மெண்ட்டோடைய சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த மெட்டீரியலை வந்து தயாரிச்சிருக்கோம். இந்த மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப எளிமையாக இந்த ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒருத்தர் படிக்க வரேன் அப்படின்ற கேண்டிடேட்டுக்கும் இது புரிகிற மாதிரி இந்த மெட்டீரியல் நம்ம தயாரிச்சிருக்கோம். மொத்தம் வந்து டென் யூனிட்ஸ்க்கும் STUDY MATERIALS நம்மகிட்ட கிடைக்கும். இந்த மெட்டீரியலோட சேர்த்து ஒவ்வொரு யூனிட்லையுமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுக்கான வகுப்புகள் வந்து நம்ம இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறோம். நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்காகவே நம்முடைய ஜூம் கிளாஸ், சாரி நம்முடைய யூடியூப் சேனல் மூலிமா நம்ம கொடுக்குறோம். நம்ம டெலகிராம் லிங்க்ல அதுக்கான டெஸ்ட்டும் கொடுக்குறோம். அப்போ இந்த மாதிரி டென் யூனிட் STUDY MATERIALS டீட்டெயில்டாக நம்ம கொடுக்குறோம். அது ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ இது வந்து யூனிட் ஒன், இதில் ரெண்டு பார்ட் கொடுத்துருக்கோம், part one and part two. அதிகபட்சம் இந்த ENGLISH மேஜர்ல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் வரைக்கும் வரும் மெட்டீரியல்ஸ், அவ்வளோ டீப்பாக கொடுத்துருப்போம். ஸோ ஒவ்வொரு யூனிட்ஸ்லையுமே ரொம்ப எளிமையாக இருக்கும் அதை படிக்கிறதுக்கான நோட்ஸ் டைப்ஸு. ஃபர்ஸ்ட் நம்ம இதை எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை ஒவ்வொரு யூனிட்லையும் சப் சாப்டராக வந்து நம்ம இதை அப்டேட் பண்ணி அதில் இண்டெக்ஸ் பேஜ் கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை படிக்கும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் லைனர் மாதிரி இருக்கும். நான் ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் படிக்கிறேன் அப்படின்னாவே இதை படித்தா போதும், ஒரு ஸ்டோரி மாதிரி வள வளன்னு இல்லாமல் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக கொடுத்துருப்போம் இந்த கண்டென்ட் டைப் எல்லாம். இதே மாதிரி டென் யூனிட்ஸ்க்குமே டுவெல் புக்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த டுவெல் புக்ஸ் புக்ஸோடைய சாம்பிள்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்முடைய இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நான் அந்த சாம்பிள்ஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அந்த மெட்டீரியல் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா அந்த சாம்பிள்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், சார் சாம்பிள் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க சார் அப்படின்னாலும் நான் அந்த சாம்பிள்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் தமிழ் தகுதி தேர்வு. இப்போ இந்த UG தமிழ் பொறுத்த வரைக்கும், சாரி UG யில் தகுதி தேர்வு தமிழ் பொறுத்த வரைக்கும் கட்டாயம் நல்ல மார்க் வாங்கினா தான் வின் பண்ண முடியும், இல்லைன்னா வந்து பாசிபிலிட்டி இல்லை. லாஸ்ட்டாக நடந்த பிஓ எக்ஸாம்ஸ்ல நிறைய மாணவர்கள் வந்து தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. இப்போவும் நிறைய மாணவர்கள் தமிழை வந்து தமிழ் தானே பார்த்துக்கலான் இருக்காங்க. கண்டிப்பா தமிழ்ல ஸ்கோர் இல்லைன்னா நீங்க நியமன தேர்வு மேஜர்ல எவ்வளவு படிச்சிருந்தாலுமே உங்களுக்கு யூஸ் இல்லாம போயிடும், அந்த பேப்பர் திருத்தவே மாட்டாங்க. ஸோ அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த STUDY MATERIALS வாங்குற மாணவர்களுக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கான வகுப்புகளை இலவசமாக கொடுக்குறோம். ஸோ டாபிக் வைஸாக வந்து கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு ரெண்டாயிரம் கேள்வி பதில் வந்து இலவசமாக அவங்களுக்கு டெஸ்ட்டாகவும் வைக்கிறோம். ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் டெஸ்ட் கொடுக்குறோம், அப்புறம் அந்த டாபிக் வைஸாகவும் கொடுக்குறோம். ENGLISH மேஜருக்கு ஒவ்வொரு மேஜர்லையுமே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட், அது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுக்குறோம். ஸோ டோட்டலாக ஒரு மினிமம் மூணாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். அது இல்லாமல் சேர்த்து தமிழ் தகுதி தேர்வுக்கான அந்த வகுப்புகள் பிளஸ் டெஸ்ட் அதுவும் கிடைச்சிரும். லாஸ்டா ஃபைனல் எக்ஸாம் பக்கத்துல வரும்பொழுது ஸ்டேட் லெவல்ல உங்களுக்கு ஒரு எக்ஸாம்ஸ் நான் கண்டக்ட் பண்ணி தருவேன். ஃப்ரீ மாடல் டெஸ்ட் ஓவராலா நம்ம TRB போர்டு எப்படி கண்டக்ட் பண்றாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தருவேன். அதுல உங்க ரேங்க் வரைக்கும் நீங்க பாத்துக்கலாம், அதுவும் இலவசம் தான். இப்போ இந்த தமிழ் வகுப்புக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, இலவச வகுப்புக்கு ஜாயின் பண்றவங்க இப்போ மெட்டீரியல் வேணா நீங்க ஆர்டர் போட்டு மெட்டீரியல் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்களே உங்களுக்கு லிங்க்ஸ்லாம் ப்ரொவைட் பண்றோம். டெலகிராம்ல வந்து லிங்க்ஸ்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அது எங்க ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அதில் உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் போடுவோம், எங்க யூடியூப் சேனலில் போடுவோம். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு லிங்க் நாங்கள் கொடுத்ததுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்போ STUDY MATERIALS இப்போ ரெடி. அதுக்கான சாம்பிள் வீடியோஸும் நான் உங்களுக்கு வந்து சாம்பிள் பிடிஎஃபாகவும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். சாம்பிள் வீடியோ கிளாஸ் பற்றி பார்க்கணும் ஜாயின் பண்ணாலும் அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கான ஃபீஸ் எப்படி ஜாயின் பண்ணுற இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோ கீழே அப்டேட் பண்ணுறேன். ஸோ ENGLISH STUDY MATERIAL ஒரு ஷார்ட் பீரியடில் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். Wish you all the best. Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TEST BATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.